அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr sagul Ramanuja Mugunthan. Feed பண்ற மதர்ஸ்க்கு periods திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா breast milk supply கம்மியாகுமா? இந்த டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கு. ரீசெண்டாக கூட இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு போல் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் தான் கிடச்சிச்சு. ஒன் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ன்னாங்க, ஒன் தேர்ட் வந்து நோன்னாங்க, சில ஒன் தேர்ட் வந்து தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சயின்டிஃபிக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்குறீங்க, அதாவது எக்ஸ்க்ளூசிவாக பிரஸ்ட் ஃபீட் மட்டும்தான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு உங்களுக்கு வந்து அந்த menstrual cycle, அந்த periods வந்து வராது. அதுக்கு காரணம் தாய்ப்பால் கொடுக்கும்போது ப்ரொலாக்டின், ஆக்சிடோசின் அப்படின்ற அந்த ரெண்டு ஹார்மோன் அதிகமாக இருக்கும். ப்ரொலாக்டின் தான் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் உற்பத்திக்கு வேணும், ஆக்சிடோசின் வந்து அந்த உற்பத்தியான மில்க் வந்து வெளியில் வர்றதுக்கு வேணும். ஒன்ஸ் வந்து ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்ற அந்த ரெண்டு ஹார்மோன் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸோ வந்து அவங்களுக்கு திரும்பவும் அந்த மாதம் மாதம் வரக்கூடிய menstrual cycle வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பெரும்பாலான மதர்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பால் வந்து அம்மாவோட பிளட்ல இருந்து வருது. இப்போ வந்து பொதுவாக எல்லாம் சொல்லுவாங்களே, ரத்தம் தான் வந்து பாலாக மாறுது. அப்போ periods டைம்ல ரத்தம் வெளியே போகிறதுனால ஸோ ரத்தம் வெளியே போகுது, ஸோ பால் வந்து கம்மியாகுது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கு. பட் அது வந்து உண்மை கிடையாது. periods டைம்ல, அதாவது அந்த menstrual cycle வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்து அந்த ப்ளீட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல மட்டும் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால breast milk supply வந்து கொஞ்சமாக ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து குறையும். ஒன்ஸ் அந்த ப்ளீடிங் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் அந்த சைக்கிள் வந்து கண்டினியூ ஆகும் இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் மில்கில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்து திரும்பவும் menstrual cycle ஆரம்பித்து மாதம் மாதம் அந்த periods வரும்போது பிரஸ்ட் மில்க் சப்ளையில் சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் இருக்காது. தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்க, periods ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பால் குறைஞ்சிரும் அப்படின்றது கிடையாது. ப்ளீட் ஆகிற அந்த ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளைக்கு மட்டும் லைட்டாக தான் குறையும். அதாவது லைட்டானா எப்படின்னா நார்மலாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் செக்ரேட் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு ஃபைவ் டேஸில் மட்டும் ஒரு one ninety M L, one eighty M L அப்படி தான் வந்து செக்ரேட் ஆகும். ஒரு பத்து இருபது மில்லி தான் வந்து குறையும். அந்த பத்து இருபது மில்லிலாம் வந்து பெரிய டிஃபரன்ஸே வந்து ஆகாது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு டென் டுவெண்ட்டி எம்எல்லும் நீங்கள் குறையாம பார்த்துக்கணும்னா நான் சொல்கிற மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு நிறைய தண்ணி குடிங்க. ஹைட்ரேஷன் நல்லா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா ஈவன் அந்த periods இருக்கக்கூடிய த்ரீ டு ஃபைவ் டேஸில் கூட உங்களால் வந்து தாய்ப்பால் நிறைய கொடுக்க முடியும். ரெண்டாவது, கால்சியம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கோங்க. பால், தயிர், முட்டை, மீன் இது மாதிரி வந்து கால்சியம் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ பிரஸ்ட் மில்க் சப்ளையும் வந்து அஃபெக்ட் ஆகாமல். மூணாவதா அடிக்கடி பால் கொடுங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் பீரியட் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைம்லலாம் வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் உங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுவீங்க. அந்த ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸில் மட்டும் நீங்கள் வந்து two hours once, two and half hours ஒன்ஸ்னு சொல்லி அடிக்கடி ஃபீட் பண்ணுங்க. ஸோ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் அந்த ப்ளீடிங் டைமில் உங்களுக்கு மில்க் சப்ளைல கொஞ்சம் அந்த குறையிறத கூட உங்களால் ஈடுகட்ட முடியும். மற்றபடி ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா periods ஆரம்பித்தாலும் தாய்ப்பால் உற்பத்தியில் எந்த விதமான சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் இருக்காது. ஸோ தைரியமாக பால் கொடுங்க. Periods வந்துருச்சு பால் குறைஞ்சிடும் அப்படிலாம் பயப்பட வேணாம், ஸ்ட்ரெஸ் ஆக வேணாம். வீட்டில் இருக்கிறவங்க ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் வந்து பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. நான் சொன்ன மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. தாய்ப்பால் உற்பத்தி எப்பயுமே கான்ஸ்டன்ட்டாக இருக்கும். குழந்தைக்கு தாய்ப்பால் உங்களால் வந்து கண்டினியூஸாக ரெண்டு வயசு வரைக்கும் கூட உங்களால் கொடுக்க முடியும். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் அந்த நாலேஜ் வரட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.